உலக நன்மை வேண்டி நகர வயிரவன்பட்டியில் முதல் நாள் பைரவ மகாயாகம் துவக்கம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நகர வயிரவன்பட்டியில் வளரொளிநாதர் வைரவ சுவாமி கோவிலில் பைரவ மகாயாகம் துவங்கியது. திருப்பத்தூர் அருகே உள்ளது நகர வயிரவன்பட்டி. வைரவன் கோவில் நகரத்தார்களுக்கு சொந்தமானது இக்கோவில். இங்கு ஸ்ரீ வடிவுடைய அம்பாள் உடனுறை வளரொளிநாதர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சதுர்ஷஷ்டி பைரவ மகா யாகத்திற்கான யாகசாலை துவங்கியது. இத்திருக்கோவிலில் உலக நன்மை வேண்டி இரண்டாவது ஆண்டாக மாபெரும் பிரம்மாண்ட மகா யாகம் தொடங்கியது. இங்கு எழுந்தருளியுள்ள மார்த்தாண்ட வைரவ சுவாமிக்கு ஜனவரி நான்கில் பைரவர் மகாயாகம் நடைபெறுகிறது. அதை முன்னிட்டு நேற்று, இன்று, நாளை என மூன்று நாட்களில் நான்கு கால பூஜைகள் நடைபெற்று வருகிறது. நேற்று அதிகாலையிலும் மாலையிலும் முதல் நாள் யாகசாலை பூஜைகள் தொடங்கின. மாலையில் நடைபெற்ற யாகசாலை பூஜையினை பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து யாகசாலையில் எழுந்தருளிய சுவாமிக்கு தீபாராதனை காண்பித்து முதற்கால பூஜையை துவக்கி வைத்தார். தொடர்ந்து அறுபத்தி நான்கு குண்டங்கள் மற்றும் பிரதான குண்டத்துடன் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. சிவனின் அம்சமாக கருதப்படும் பைரவரின் எட்டு குணங்களை எட்டு எண்கள் என அறுபத்தி நான்கு குணங்களாக பிரித்து பார்க்கப்படுகிறது. அந்த அறுபத்தி நான்கு குளங்களை போற்றும் வகையில் அறுபத்தி நான்கு குண்டங்கள் அமைக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமான யாகசாலை முதல் யாகசாலை பூஜை நடைபெற்றது. மிக பெரும் பொருட்செலவில் நூறு சிவாச்சாரியார்கள் கொண்டு மிக பிரம்மாண்டமான யாக வேள்வி தொடங்கியது. இன்று காலை ஒன்பது மணிக்கு இரண்டாம் கால யாக பூஜையும் மாலை ஐந்து மணிக்கு மூன்றாம் கால யாக பூஜையும் நடைபெறவுள்ளது. தொடர்ந்து அஷ்ட பைரவ வடக பூஜை, கன்னியா பூஜையும் நடைபெற்று பூர்ணாகுதி நடைபெறும். உலக மக்கள் மற்றும் அனைத்து ஜீவராசிகளும் நன்மை பெற வேண்டி இந்த யாகம் நடைபெற்று வருகிறது.
ஓம் சிவாக்னிமூர்த்தயே நம. சிவாக்னிம் தியாயேத். பத்மஸ்தம் பஞ்சவக்திரம் ரதபுத சகிதம் ரக்தவர்ணம் தீனபுத்ராமதரஸ்ய அர்ഘ்யகித்வா ஆகுதிம் விதாய ஓம் ஹாம் சிவாக்னயே ஸ்வாஹா. தேஜः பரமம் பாவனம் கதः தஸ்மாத் த்வதீய கிருத்பத்மே சம்ஸ்தாபிதர்ப்பயாம் ஜகம் யாஜ்ஞாம் ஸ்வா பூஜயேத். ஓம் ஹாம் ஆதாரசக்தயே நமः. ஓம் ஹாம் அனந்தாகரம வாசகரே.
விஷ்ணவே நமः.
அக்னிமண்டலாய நம அதிபதயே ருத்ராய நம.
ஓம் சக்திமண்டலாய நமः அதிபதயே ஈஸ்வராய நமः.
ஓம் விமலாசனாய நம. பைரவமூர்த்திभ्यो நம. வதசக்தி பைரவேभ्यो நம. அபாபா குண்டத்துக்கு முன்னாடி உள்ள பைரவருடைய திருநாமத்தை அங்க சேர்த்துட வேண்டியது. ஓம் பைரவாதா பைரவமூர்த்தயே நம. ஞாசா ஓம் சாந்தகலாய நம.
நமः மூர்த்தி வித்யாகலாய நமः ஹிருதயே.
வக்ரே லலிதாய நம.
ஓம் நிவృత్తికలాయ நமः பாதயோः.
நாபோ ஓம் சர்வோ நம மூர்த்தே. ஓம் சர்வோவாய நம முகே. ஓம் வித்தி உஸ்மே நம கர்ணே. ஓம் சூரகஸ்தாய நம கதே. ஓம் தீர்மே நம ஓம் தன்னோ நம பூர்வோஹ. ஓம் பைரவாய நம ஜான்வோஹ. ஓம் பிரச்சோதயாய நம நம பூர்ய பைரவம் ध्यायेत् ருக்மிணீ நம பூர்ய ஏகாசர்புஜம் பிரணயனம் கிருஷ்ணம் சுஹృతే க்ஷணம் அஸ்தே அசிதரம் தந்திரகராளனம் கண்டாதாமவிபூஷணம் பிராணப்பிரவாஹராமேகத்ய அஞ்சலிகதம் சித்ய லக்ஷ்யாமூர்த்தோ பத்மோதாதேவியாப்ய பாகதாத்மம் தத்வா ஹృదయాகராந்தస్థానేషు ஓம் ஹృదయాయ நமः. ஓம் சரசே நமः. ஓம் சிகாயே நமः. ஓம் கவகாய நமः. ஓம் நேத்ரேभ्यो நமः. ஆகுஷாய நமः. இதெல்லாம் சகதானமூர்த்தேன பாதயோः ஆத்யகுலம் துலாந்தேன ஆகமனம் உத்தராங்கிர தூர்வ தேவகோபேன உதராத்யாபன விஸ்வஸ்தா மனசாமத்யாவேத்ய புஷ்பாத்ரேண வித்யாரத்வாபே மகாமாசான பைரவாய நமः. மகாசக்தி பைரவேभ्यो நமः. ஓம் சுந்தரத்வாய நமः.
சரவண பெருமாளா
ஈசானே தேனோ பூர்வே பத்மே தட்சிணே துருவ உத்தரே மகர பশ্চিமே சிகாய அங்கானா நமஸ்காரமுத்ராவசே சர்வ பலகேந்திர சாப்தமைக்கம் பாவயே இதுயாவரணே.
நமः.
அசிராங்காத அஷ்டபைரவேभ्यो நம ஆவாஹ்ய பிரசூனமுத்ராபதரஸ்ய அர்ഘ்யகித்வா த்ராதீன் ஆவாஹ்ய அர்ഘ்யகித்வா பஞ்சமாவரணே ஓ வஜ்ராரூபம் நமः.
சக்தயே ஹும் நமः.
ஓ தண்டாச
ஓம் ஜண்டாய ஹும் நமः. ஓம் ஹை கவசாய ஸ்வாஹா. ஓம் ஔ நேத்ரேभ्यः ஸ்வாஹா. ஓம் ஹ அஸ்திராய ஸ்வாஹா. ஓம் ஹ வண்ணயே ஸ்வாஹா. ஓம் ஹாம் யஜ யமஜிஹ்வாய ஸ்வாஹா. ஓம் ஹாம்
भैरवाय नमः. ஓம் உத்தான பிரபு பைரவாய நமः. ஓம் சுச்சந்த பைரவாய நமः. ஓம் அதிசந்துட்ட பைரவாய நமः. ஓம் கேசர பைரவாய நமः. ஓம் சம்கார பைரவாய நமः. ஆவாக்ய அவாகனானி சம்பூர்ண்ய அர்ഘ்யகித்வா ஆகுதிம் விராஜ மார்த்தாண்ட பைரவக்திர சிவாக்னிவக்திராभ्यां स्वाहा. சர்வகுண்டேஷு பைரவக்திர சிவாக்னிவக்திராய சிவா சிவாக்னிவக்திராभ्यां स्वाहा. ஓம் ஹம் பைரவாய ஸ்வாஹா. ஓம் ஓம் ஹா வஜ்ராங்க பைரவாய ஸ்வாஹா. ஓம் ருரு பைரவாய ஸ்வாஹா. ஓம் சம் கண்ட பைரவாய ஸ்வாஹா. ஓம் க்ரோம் க்ரோதன பைரவாய ஸ்வாஹா. ஓம் ஹா உன்மத்த பைரவாய ஸ்வாஹா. ஓம் ஹா கபால பைரவாய ஸ்வாஹா.
ஓம் ஹாம் பீஷண பைரவாய ஸ்வாஹா. விரூபாட்ச பைரவாய ஸ்வாஹா. ஓம் நம் நானாரூப பைரவாய ஸ்வாஹா. ஓம் பம் பரம பைரவாய
ஓம் பிரேம் பிரேக்ஷண பைரவாய ஸ்வாஹா.
ஓம் லோம் லோகபால பைரவாய ஸ்வாஹா.
ஓம் கம் கதாதர பைரவாய ஸ்வாஹா. ஓம் வஜ்ரஹஸ்த பைரவாய ஸ்வாஹா. ஓம் மகாகாம பைரவாய ஸ்வாஹா. ஓம் விஷ்ணு பைரவாய ஸ்வாஹா. ஓம் வடுகநாத பைரவாய ஸ்வாஹா. ஓம்
ஓம் பம் சதுசக்தி பைரவேப்யோ வௌஷடே. ஓம் ஹா மகாமார்க.
உலக நன்மை வேண்டி நகர வயிரவன்பட்டியில் முதல் நாள் பைரவ மகாயாகம் துவக்கம்.